வேலும் மயிலும் சேவலும் துணை. இலஞ்சி குமரன் திருக்கோவில் வரலாறு. ஆதி காலத்தில் திரிகூடாச்சல மலையின் அடிவாரத்தில் கபில முனிவர், துர்வாச முனிவர், காசிப முனிவர் ஆகிய மூவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்து பல்வேறு ஆன்மீக கருத்துக்களை பற்றி உரையாடி கொண்டிருக்க, மும்மூர்த்திகளில் நிமித்த காரணக் கடவுள் யார் என்ற சந்தேகம் தோன்றியது. காசிப முனிவரோ படைக்கும் கடவுளான பிரம்மனே என்றும், துர்வாச முனிவரோ காக்கும் கடவுளான திருமாலே என்றும், கபில முனிவரோ அழிக்கும் கடவுளான சிவனே என்றும் மாறுபட்ட கருத்துக்களை கூறினார்கள். அப்போது துர்வாச முனிவரின் வேண்டுகோளுக்கிணங்க தமிழ்க் கடவுளான முருகப்பெருமான் ஒரு முகமும் நான்கு கரங்களும் ஆடகப்பொன் மேனியும் கொண்ட கட்டிளமை கோலத்தில் தோன்றி பிரம்மாவாகவும் திருமாலாகவும் ருத்திரனாகவும் இணைந்த மும்மூர்த்தி வடிவில் காட்சி அருளி தாமே நிமித்த காரணக் கடவுள் என்பதை தெளிவுபடுத்தினார். அந்த தரிசனத்தைக் கண்டு தங்கள் ஐயம் தீர்ந்த முனிவர்கள் தங்களுக்கு காட்சியளித்தது போலவே இத்தலத்தில் எழுந்தருளி இங்கு வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை தந்தருள வேண்டும் என வேண்டிக் கொண்டனர். அதற்கு இணங்க முருகப்பெருமான் வரதராஜ குமரனாக இங்கு அருள்பாலிப்பதாக இலஞ்சி தலபுராணம் கூறுகிறது. இங்குள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் 4 திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். அவற்றில் கரங்கமலம் இன தரம்ப எனத் தொடங்கும் இலஞ்சி திருப்புகழ். கரங்கமலமின தரம்ப வளம்வளை களம்ப கழிவிழி மொழிபாகு கரும்ப முதுமலை குரும்பை குருகுப கரும்பிடியின் நடையெயின் மாதோ. கரங்கமலமின தரம்ப வளம்வளை களம்ப கழிவிழி மொழிபாகு கரும்ப முதுமலை குரும்பை குருகுப கரும்பிடியின் நடையெயின் மாதோ. கரும்பிடியின் நடையெயின் மாதோ. அரங்க நககன தனங்கு தலையிசை அலங்கனிய முரமயில் மீதே அமர்ந்து பவவினை களைந்து வருகொடிய அந்தக நகல வருவாயே. அரங்க நககன தனங்கு தலையிசை அலங்கனிய முரமயில் மீதே அமர்ந்து பவவினை களைந்து வருகொடிய அந்தகன் அகல வருவாயே. அந்தகன் அகல வருவாயே. தரங்க முதிய மகரம் பொருத திரை சலந்தி நதி குமரெனவான தலம்பரவ மறை புலம்ப வருசிறு சதங்கை அடிதொழு பவராழி தரங்க முதிய மகரம் பொருத திரை சலந்தி நதி குமரெனவான தலம்பரவ மறை புலம்ப வருசிறு சதங்கை அடிதொழு பவராழி சதங்கை அடிதொழு பவராழி இறங்கு தோலை திரு வரங்கர் மருக 12 புயமலை கிழவோனே இலங்கு தர தமிழ் விளங்க வருதிரு இலஞ்சி மருவிய பெருமாளே. இறங்கு தொலை திரு அரங்கர் மருக 12 புயமலை கிழவோனே இலங்கு தர தமிழ் விளங்க வருதிரு இலஞ்சி மருவிய பெருமாளே. இலஞ்சி மருவிய பெருமாளே பெருமாளே.